நாம் பல நேரங்களில் ஆசைக்கு பின்னால் ஓடுகிறோம். ஆனால் எப்பொழுது நம் சுதந்திரம் பறிப்போய் விட்டது என்று நமக்கு புரிகிறதோ அப்பொழுது அந்த ஆசை ஒரு பொருட்டாகவே நமக்கு தெரிவதில்லை. குழந்தைகளை முதலிலேயே முடிவு செய்து விடுங்கள். எதற்கு பின்னால் போவது, எதற்கு பின்னால் போனால் எங்கே அடிமையாவும், என்ன காரணத்துக்காகவும் சொல்றேன் குழந்தைகளை, உங்கள் கனவை சுதந்திரமாக வைத்திருங்கள். அதை எட்டுவதற்கான கதவு க- கல்வி மட்டும்தான். நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொடுத்துட்டு போறேன். எங்க எல்லா டீச்சர்ஸ்க்கும் ஒரு அனுபவம் உண்டு. உண்மையிலேயே சூப்பர் குழந்தைங்க ஃபைனல் இயர் குழந்தைங்க தான். ஏன் தெரியுமா? அதுங்க first year, second year, third இயர்லலாம் அடிபட்டு நொந்து நொம்பலப்பட்டு நிறைய அரியர் வச்சு என்ன பண்றதுன்னு தெரியாம ஃபைனல் இயர்ல வந்து இப்படி நிற்கும். பாவமா இருக்கும் அதுங்களை பார்க்க. அதுல சிலது இருக்கும், அது சிங்கம்புலி மாதிரி. அது சிலது இருக்கும், பாவமா இருக்கும். நான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்தே முடிவு பண்ணு, நோ அரியர். ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து முடிவு பண்ணு. சிஐஎஸ் வைக்கிறீங்களா மேடம்? கண்டினியூஸ் அசஸ்மெண்ட் டெஸ்ட் எல்லாம் வைக்கிறீங்கல்ல, என்னன்னு பேர் அதுக்கு? நீங்க டிஏவா? இன்டர்னல் எக்ஸாமினேஷனுக்கு என்ன ஷார்ட் ஃபார்ம் என்ன? இதுங்கெல்லாம் எல்லாம் ஷார்ட் ஃபார்ம் சொன்னா தான் புரியும் அதுங்களுக்கு. ID, internal test. Internal டெஸ்ட்ல ஒரு ஒரு பேப்பரையும் ஒரு ஆக்டிவிட்டியையும் ஆப்சென்ட் ஆகாத. அட்டண்டன்ஸை கரெக்டாக வச்சிரு. ப்ராஜெக்டை கரெக்டான டைம்ல கொடுத்துரு. கிளாஸை கரெக்டாக அட்டன் பண்ணிடு. மற்ற நேரத்தில் என்ன வேணாலும் செஞ்சுக்கோ. கரெக்டாக எக்ஸாம் எழுதிரு. மார்க்கை எயிட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே வச்சிரு கையில்.